சமீபத்தில் நம்ம பிரதமருடைய பொருளாதார ஆலோசனை குழு 167 நாடுகள்ல ஆய்வு செஞ்சிருக்காங்க. நம்முடைய பாரத நாட்டில் இந்துக்கள் கிட்டத்தட்ட 8% ஜனத்தொகை குறைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் முஸ்லீமுடைய ஜனத்தொகை 43% உயர்ந்திருக்கின்றது. அது மாதிரி கிறிஸ்துவ ஜனத்தொகை கூட 5% அதிகமாக உயர்ந்திருக்கின்றது. இதை இந்த அரசாங்கம் யோசனை பண்ணணும். ரெண்டாவது, இந்துக்கள் குடும்ப கட்டுப்பாடு செஞ்சுக்கிறாங்க. அதுல இன்னைக்கு இருக்க கால சூழ்நிலையில ஒரு குழந்தை போதும் அப்படி நினைக்கக்கூடிய அளவு மனப்பக்குவம் அப்படி இருக்குது. முஸ்லீம் அப்படின்னா 5 குழந்தை, 6 குழந்தை, 10 குழந்தை வரைக்கும் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு இந்த குடும்ப கட்டுப்பாடு கிறிஸ்தவருக்கும் இல்லை, முஸ்லீமுக்கு இல்லை. அதனால அனைவருக்கும் குடும்ப கட்டுப்பாடை வற்புறுத்த வேண்டும் அப்படிங்கிறது இந்து முன்னணி சொல்லுது. சமீபத்தில் திருப்பூர் மாவட்டம் அன்னூர் அப்படிங்கிற கிராமத்துல, அன்னூர் திருப்பூர் மாவட்டம், அங்கே பனியன் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்துல பங்களாதேஷ் சேர்ந்த முஸ்லிம்கள் ஊடுருவி பொய்யான ஆதார் கார்டு வாங்கி அங்கே பணி செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. தொடர்ந்து அந்த கோவை, திருப்பூர் இது மாதிரி பகுதியில் பங்களாதேஷ் சேர்ந்த முஸ்லீம்கள் இருக்கான்னு நாம் தொடர்ந்து இந்த மாதிரி சொல்லிக் கொண்டிருக்கின்றது. ஏதாவது ஒரு தடவை சொன்னால் ஒரு தடவை எங்கேயா போய் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு பிடிச்சிட்டு வருவாங்க. அங்கே கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கானுக்கு மேல் திருப்பூரும் கோயம்புத்தூர்ல விவசாய வேலையாகட்டும், டையிங் ஆகட்டும், இது மாதிரியான பங்களாதேஷ் சேர்ந்த முஸ்லீம்கள் ஊடுருவி இருக்காங்க. அதில் நிறைய பயங்கரவாதிகள் இருப்பதற்கான காரணம் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே ஒரு முஸ்லீம் பங்களாதேஷ் முஸ்லீம் பிடிக்கும் போது அங்கிருந்து நிறைய பேருக்கு கொண்டு வந்து வேலைக்கு சேர்த்துற மாதிரி ஒரு அப்பாவி மாதிரி காய்கறி வியாபாரி மாதிரி அந்த பங்களாதேஷ் முஸ்லீம்கள் நிறைய பேர்த்த அங்கே கொண்டு வந்து வேலைக்கு சேர்த்திருக்காரு. அவங்க எப்படி ஆளுங்கிறது இந்த அரசாங்கம் ஆய்வு பண்ணணும், எப்படி சட்டவிரோதமாக ஊடுருவிருக்காங்க அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. இந்த உளவுத்துறை சரியாக இயக்கணும் அப்படின்னு நாம் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம்.
இந்த நைஜீரியா சேர்ந்தவங்களும் பங்களாதேஷ், பாகிஸ்தான் சேர்ந்த முஸ்லீம்களும் இந்த குறிப்பா தமிழ்நாட்டுக்குள்ள பல பல லட்சக்கணக்கான கோடி போதைப் பொருள் வந்து கொண்டிருக்கின்றது. அது இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞருக்கு நிறைய அது புழக்கத்துக்கு விடப்படுகின்றது. எல்லா கல்லூரி வாசல்லையும் ரொம்ப ஈஸியாக தாராளமாக கிடைக்கின்றது. இன்னைக்கு இளைஞர் சமுதாயத்தை கெடுக்க வேண்டும். குறிப்பா பெண்கள் மத்தியில இந்த போதைப் பொருள் அதிகமாக புழங்குதுங்கிற தகவல் வந்திருக்கின்றது. இந்த உளவுத்துறையும் சரி, காவல்துறையும் சரி, ஏதோ கையுற்று பெற்றுக்கொண்டு தாராளமாக அது விற்பனைக்கு போய்கொண்டிருக்கின்றது. பல முறை நாம் அதை சொல்லியிருக்கோம், உளவுத்துறைக்கு சொல்லியிருக்கோம். சரியான உளவுத்துறையை நியமிச்ச இந்த அரசாங்கம் அதை கட்டுப்படுத்தலைன்னா இந்த தமிழ்நாடு ரொம்ப மோசமான நிலைக்கு போகும். இது மூலியமாக சட்ட ஒழுங்கு ரொம்ப மோசம் போயிட்டு இருக்குது. பஸ்ஸில் பயணம் செய்கிறவங்க நிம்மதியாக போக முடியறதில்ல. பெண்களை அங்கே இது பண்றான், பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்குறான். ரோட்ல போறோம்னா குத்துறான், ஹோட்டலுக்கு போனா தகராறு பண்றான். இந்த போதைப் பொருள் மூலியமாக சட்ட ஒழுங்கு ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்குது. இந்த அரசாங்கமானது அதை ரொம்ப கவனம் கொடுத்து கேட்கணும். இந்து முன்னணி 1980ல ஆரம்பிச்சு இந்த வேலூர் பகுதியில கோயில் இருக்கின்றது, சாமி இல்லை அப்படிங்கிற ஒரு பழமொழியை மாற்ற வேண்டும். அங்க இருக்கக்கூடிய ஆன்மீக பெரியவர்களாம் அன்னைக்கு முஸ்லீமுடைய படையெடுப்புகளை காப்பாற்ற வேண்டும் சிவலிங்கத்தை எடுத்து மறைத்து வைத்திருந்தார்கள். அது ஒரு கிராமங்கள்ல வழிபாடு நடத்தி கொண்டிருந்தது. அன்றைக்கு இந்து முன்னணியுடைய நிறுவன அமைப்பாளர் ராமகோபால் அவருடைய தலைமையில ஆன்மீக பெரியவர்களாக ஒன்றிணைத்து மக்களை திரட்டி அந்த சிவலிங்கத்தை கொண்டு வந்து வச்சு கிட்டத்தட்ட 44 ஆண்டுகளாக ரொம்ப பிரமாதமாக வழிபட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனா அங்க சில அதிகாரிகள்லாம் வர்ற நேரத்துல கடவுள் நம்பிக்கை இல்லாத அதிகாரி வந்துடுறாங்க. அது கிட்டத்தட்ட அந்த கோயிலுக்கு சேர்ந்தது கிட்டத்தட்ட 135 ஏக்கரை இடம் நிலம் இருக்குது. அங்க சர்ச் இருக்குது, வியாபாரம் பண்றாங்க, பல்வேறு ஆக்கிரமிப்புகள் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் இந்த அலுவலக அந்த ஆபீசர் சொல்லக்கூடியவங்க எந்த விதமான இடைஞ்சல் பண்ணாம இந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பல்வேறு இடைஞ்சல் கொடுக்கின்றார்கள். பக்தர்களுக்கான நிறைய வருமானம் வருது, அவங்களுக்கு பல்வேறு வசதிகள் செஞ்சு கொடுக்கணும்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். அங்க வழி நல்லா இந்த போறதுக்கு ஒரு வழி, வாரக்கு ஒரு வழி விட்டு வரணும். ஆனா கூட்டம் வந்துட்டா உடனே அந்த கேட்டை அடைச்சுக்கிறாங்க. உள்ள இருக்க வெளியே வர முடியல, வெளியே இருக்க உள்ள போக முடியல. வந்து சௌரியமா போறதுக்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கணும் என்று அந்த அங்க இருக்கக்கூடிய இந்து முன்னணி பொறுப்பாளர் மகேஷும் பாஸ்கரும் போய் அந்த அலுவலகத்துல கேட்டது மூலியமா அவங்க மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
இந்த அளவுக்கு இந்த அரசாங்கமும் மத்திய சர்க்கார் மீது கெட்ட அபிப்பிராயத்தை கொண்டு வரணும் என்று அந்த வேலூர் கோட்டத்தில் இருக்கக்கூடிய தொழில்துறை சேர்ந்த அதிகாரிகள் வேண்டுமென்ற பண்டி கொடுக்கிறார்கள். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு இந்து முன்னணி சொல்லுது. அந்த இருக்கக்கூடிய அங்கே சர்ச் இந்த மாதிரி ஆக்கிரமிப்புல கோயில் இடத்துல இருக்கிற உடனே அகற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் எங்கெல்லாம் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் சர்ச்சு வருது, சட்டவிரோதமாக வருது, மசூதி வருது. இதெல்லாம் வந்து இந்த அரசாங்கம் கண்டுக்கிறது இல்லை. சட்டவிரோதமான சர்ச்சுகள் இருக்கின்றது. கோயில் மாத்திரம் எங்கேயாவது இருந்தால் உடனே அதை ஆக்கிரமிப்பு எடுக்கணும் அப்படி இருக்காங்க. ஆனால் எல்லா ஊர்லேயும் தமிழ்நாடு முழுவதும் கோயில் இடங்களை தான் அரசு அலுவலகமானது, கலெக்டர் அலுவலகம், தாலுகா அலுவலகம், ஆர்டிஓ அலுவலகம், பல்வேறு அரசு அலுவலகம் கோயில் இடங்களை தான் இருக்குது. ஆனால் கோயில் எங்கேயாவது இருந்ததுன்னா இது உடனே அதை அகற்றணும், இது ரோடு போடணும் அப்படியெல்லாம் இந்த அரசாங்கம் இந்துக்களுக்கு மாத்திரம் விரோதம் நடந்து கொண்டே இருக்குது. இந்து முன்னணி வன்மையாக கண்டிக்கின்றது. அதே மாதிரி திருவண்ணாமலையில் பல லட்சக்கணக்கான பேர் ஒவ்வொரு மாதம் கிரிவலம் வர்றாங்க. அவங்களுக்கு பல்வேறு வசதிகள் செஞ்சு கொடுக்கணும்னு பல கட்டத்தில் நாம் அறிக்கை கொடுத்துட்டு இருக்கோம். அங்கே இருக்கவங்க பல கோடிக்கணக்கான வருமானம் வந்தால் கூட சரியாக குடிநீர் வசதி, அங்கே அந்த சுகாதாரமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்குது. அதை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நிறைய தமிழ்நாடு முழுவதுமே கோயில் கும்பாபிஷேகம் அப்படி பண்ணுறாங்க. ஆகம விதியெல்லாம் விட்டுட்டு அவசர காலத்தில் நன்கொடையாளர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு அவசர கதியில் பண்ணுறாங்க. இன்னொன்று, ஏதாவது கோயில் கும்பாபிஷேகம் பண்ணோம்னா இவங்களுக்கு லஞ்சம் கொடுக்க வேண்டி இருக்குது. ஆனால் அது வர்ற செலவெல்லாம் இவங்க அந்த அறநிலையத்தினுடைய செலவை கணக்கில் எழுதிக்குவாங்க, வெளியே நன்கொடை வாங்குவாங்க. அதனால் அந்த நன்கொடை யாரெல்லாம் கொடுக்குறாங்கிறத வெளியிடணும். அதிகாரிகள் லஞ்சம் வாங்காமல் கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு கொடுக்கணும். ஒன்று அரசாங்கங்களும் பண்ண வேண்டிய செலவு கொடுத்தா நன்கொடையாளர் நல்லா பண்ணுவாங்க, சிறப்பாக பண்ணுவாங்க. அதனால இவங்கெல்லாம் வந்து இடைஞ்செல்லாம் இருக்கணும். இல்லைன்னா இந்து முன்னே தமிழ்நாடு முழுவதும் பெரிய ஜனங்களை திரட்டி ஒரு பெரிய மிகப்பெரிய போராட்டம் பண்ண வேண்டி இருக்கும். அதனால் சமயத்தில் ஒரு அரசாணை வெளியிட்டிருக்குது, சர்ச்சு மசூதி பற்றி கவலைப்படாமல் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பல்வேறு வசதிகள் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி அரசு சொல்லுது. சர்ச்சுக்கும் மற்றவங்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும், அவங்களுக்கு உடனடியாக ஒரு மாதத்தில் வந்து அனுமதி கொடுக்கணும் அப்படியெல்லாம் சொல்லியிருக்கு. கோயில் கும்பாபிஷேகம் மாத்திரம் அனுமதிக்கு வந்து லேட் பண்ணுறாங்க. இது இந்த அரசாங்கம் மாற்றிக்கணும் அப்படி வந்து இந்து முன்னணி சொல்லுது. நீங்கள் எதாவது கேட்கணும்னா ஏதாவது.
அது ரொம்ப இதெல்லாம்.
போதைப் பொருள் நடமாட்டம் அதிகம் இருக்குன்னு சொல்றீங்க. அதனால ஒரு சிலர் மட்டும் கைது பண்ணிட்டு பார்த்தா அதுல அரசியல் பின்னணி என்ன இருக்கு?
சமீபத்தில் ஷாப்பர் சாதிக்குன்னு ஒருத்தரை கைது பண்ணியிருக்காங்க. அவருக்கு அரசியல் பின்புலம் இருக்குது. சாதாரணமாக ஈஸியாக போய் எந்த விதமான அனுமதி இல்லாமல் உடனடியாக வீட்டில் போய் அவரை பார்க்கக்கூடிய அளவில் அவருடைய அரசியல் பின்புலம் இருக்குது. ஆனால் முதலமைச்சருடைய பையன் கூட ஒரு நல்ல தொடர்பு இருக்குது. அவரோட சேர்ந்து சினிமா படங்களை தயார் பண்ணியிருக்காரு. சினிமா கூட அவர் கண்ட்ரோலில் வச்சிருக்காரு. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடியது ஆளுங்கட்சி. அவருக்கு வந்து சர்வதேச லெவலில் வந்து தொடர்பு இருக்குது. அப்படி இன்னைக்கு கைது பண்ணவங்கெல்லாம் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. அதை இன்னும் கூட சரியாக இது பண்ணணும். ஏதோ பேரளவுக்கு அவரை நீக்கின மாதிரி நீக்கிட்டு எந்த விதமான நடவடிக்கை இல்லாமல் இந்த அரசாங்கம் இருக்குது. இப்படி பல்வேறு வகையில் ஆளுங்கட்சியை சேர்ந்த பிரமுகர்கள்லாம் வந்து இந்த போதைப் பொருள் இருக்காங்க. பல லட்சக்கணக்கான கோடி இதில் புழங்குது. 100 வகையான அந்த போதைப் பொருள் இருக்காங்க. பென்சிலா, சாக்லேட்டா, முட்டாயா, பவுடரா, இது மாதிரி பல்வேறு வகையில் வந்திருக்குது. எல்லா கல்லூரியிலும் இருக்குது. இந்த உளவுத்துறை சரியாக இயங்கணும்னு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம்.
இந்த வள்ளலார் மையம் வந்து ஆய்வு தொல்பொருள் துறை ஆய்வு உத்தரவிட்டு பண்ணியிருக்காங்க. ஆனா அரசு அந்த இடத்துல கட்டடம் கட்டுறதுலேயே உறுதியா இருக்காங்க.
கட்டணம் இங்கே கட்டக்கூடாது. அது என்ன இதுக்காக அந்த வள்ளலார் இதை அமைச்சாங்களோ, அன்னதானம் இந்த மாதிரி சிறப்பாக நடக்கணும். இந்து முன்னணி அது ஏற்கனவே அதை கண்டிச்சிருக்கோம். அரசாங்க கட்டணம் கட்டுறதை நம்ம கண்டிச்சிருக்கோம். அது கட்டுறதுக்கான முயற்சி பண்ணால் இந்து முன்னணி அதை எதிர்த்து போராட்டம் நடக்கும்.